எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பும் ராகி மாவும் வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மில்லட் தோசை குழந்தைங்க, பெரியவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை நான் ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு தேவையான தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற Millet recipes வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். அரைச்ச பாசிப்பருப்பு மாவை ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே டம்ளரில் ராகி மாவு எடுத்து அரைச்ச மாவோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மாவு சேர்த்துருக்கேன், நீங்கள் கடை மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு இந்த அளவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கல் வச்சு எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இதை நம்ம எப்பவும் போல் ஊற்றி ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு தகுந்த பூண்டு சட்னியும் இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மிளகாய் வரைக்கும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அந்த மிளகாயை மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பூண்டு முழுசாக எடுத்துருக்கேன், இதை உரித்து எடுத்துக்குவோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அடிச்சிருங்க தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஆரோக்கியமான ராகி தோசையும் பூண்டு சட்னியும் நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.